நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மை நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அல்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ் புத்தாண்டை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா குரோதி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு, அதாவது மகர லக்னத்துல சூரிய ஓரையில விஸ்வாவசு வருஷம் வந்து பிறக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்ச்சிகள் இருக்கு. அதாவது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அந்த மாதிரி நிறைய பெயர்ச்சிகள் வந்து இந்த வருஷம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் சரி, இல்லை இப்போ வர மேஷ ராசிலேருந்து பன்னெண்டு ராசிக்கும் சரி, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன பரிகாரங்கள்லாம் அவங்க பண்ணலாம் அப்படின்றத வந்து இப்போ வந்து நம்ம சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். கடகராசி. கடகராசிக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சோழி பிரசனம் போட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமகி தன்னோ நாகதேவி பிரசோதயா. கடகராசி. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இவங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது உடம்பு ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதாவது ஹாஸ்பிட்டல், வீடு, வீடு விட்டால் ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் போகணும், ஒரு அதாவது ஒரு கல்யாணத்துக்கு போகணும், ரிசப்ஷன் போகணும், இல்லை ஏதாவது காதுகுத்தல் போகணும்னு நினச்சா கூட இவங்களால போயிருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்து நிறைய அனுபவிச்சிருக்கீங்க. ஒண்ணுமே இல்லை, வீட்டில் வந்து ஒரு விளக்கேத்தி சாமி கும்பிடணும்னு நினைச்சா கூட உங்களால கும்பிட்டுருக்க முடியாது. நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அதாவது ஒன்னு நேற்று தான் வாஷ் பண்ணி வச்சேன் பூஜை சாமான்லாம், இன்னைக்கு வந்து விளக்கேத்தலாம்னு நினைச்சேன், ஆனா அது கூட என்னால ஏத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த கடகராசிக்காரர்கள் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட வீட்டை கிளீன் பண்ணி வைக்கிறது, வீட்டை வந்து நல்லா வந்து சுத்தபத்தமா வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்களால பண்ண முடியாம நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாயிருப்பாங்க. கடகராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பண்ணலாம்னு நினைக்கும் போது தடங்கள் நிறைய வந்திருக்கும். ஏன்னா அஷ்டம சனி பிடியில பிரிச்சிருப்பாங்க. நிறைய உடம்பு ரீதியான பிரச்சனைகள், ஆப்ரேஷன் லெவல் கூட பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்கள் போயிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லலாம். அதாவது கடகத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து முன்கோபம் வந்து அதிகமா வரும். இந்த பிபி சுகர் இருக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா அந்த பிளட் டெஸ்ட் எடுத்து எந்த அளவுக்கு பிபி இருக்கு, எந்த அளவுக்கு சுகர் இருக்குன்றதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு இன்னும் வந்து பிபி ரைஸ் ஆயிடுச்சு, சுகர் அதிகமாயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால இந்த கடகராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிபி, சுகர் இந்த மாதிரி ஏதாவது உடம்பு ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் பிளட் டெஸ்ட் எடுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் வந்து நோய் வராத வராமல் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுருந்துருப்பீங்க. அதாவது ஒரு தொழில் தொடங்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய பேர் யோசிச்சுருந்துருப்பீங்க. இல்லை ஒரு சிறு தொழில் செய்யலாம்னு சொல்லிட்டு கூட, அதாவது ஒரு இந்த சிறு தொழிலெலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏதாவது யோசிச்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நீங்கள் அந்த சிறு தொழிலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து இந்த வருஷம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் பாவத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தைரிய வீரியம் வந்து கொஞ்சம் குறையும். அதாவது மூணுல கேதுனாவே வந்து தைரிய வீரியத்தை வந்து குறைப்பாரு. அதனால நீங்க என்னதான் ஒரு கேது பகவான் குறைச்சாலும் நீங்க வந்து உங்களுடைய தைரியத்தை குறை விடாம, அதாவது தைரியத்தை விடாம நின்று நீங்க வந்து ஸ்பேஸ் பண்ணி எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து மனசுக்குள்ளேயே வச்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வராம தவிர்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால சனி பகவான் வந்து இவ்வளவு நாளா எட்டுல இருந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு ஒன்பதுல போக போறாரு. ஸோ ஒன்பதுன்றது வந்து பாக்கியஸ்தானத்துல போறதுனால ரொம்ப நாளாவே வந்து வெளியூர் பயணம் போகணும், அதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், இல்லை வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும், எவ்வளவோ ஆப்ல நான் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான அந்த வாய்ப்பே கிடைக்கலன்னு இருந்தவங்களுக்குலாம் எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருஷம் நீங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்ய போறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு உங்க ஃபோன் கால்ஸோ இல்லை ஏதாவது ஒரு விஷயமோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா கைக்கூடி வந்து நீங்க கண்டிப்பா வெளியூர் பயணம் போக போறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து பத்துல வந்து சூரிய பகவான் இருக்காரு. ஸோ வந்து நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப நாளாவே பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்கள்ல இருக்கிற இந்த சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களாம் ரொம்ப நாளா ஏதாவது ஒரு படம் எடுத்துட்டோ இல்லை ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு கூட போய் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலாமா வேணாவா, நம்ம எடுத்த படம் நல்லதா இல்லை எடுத்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ஏதாவது பிரச்சனையா பண்ணலாமா அப்படின்னு வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்தவங்களாம் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நீங்கள் அதை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுங்க, சக்ஸஸ் தான் ஆகும். தாராளமாக நம்பிக்கையோட, அதாவது நான் சொன்னேன் பாருங்க, மூணுல கேது பகவான் இருக்கிறதுனால தைரியம் வீரியம் வந்து குறையும். ஆனாலும் அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டு அதிபதியா வந்து புதன் பகவான் வராரு. ஸோ புதன் பகவான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியா வர்றதுனால சரி தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி தூக்கமா இருக்கும். அதாவது டீப் ஸ்லிப்புன்றது இல்லாம இருக்கும் இவங்களுக்கு. ஸோ அது மட்டும் வந்து இந்த தூக்க விஷயத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா, அதாவது எந்த ஒரு யோசனையும் இல்லாம தூங்குறதுக்கு முன்னாடி சில யோகா பயிற்சிகள்லாம் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டீப் ஸ்லீப் வரும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்ல யாராவது, அதாவது உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ இல்லை யார் கூடயாவது பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள உங்களுக்குள்ளேயும் அவங்களுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ அதனால வந்து தேவையில்லாத விவாதங்கள் பண்ணாம இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் தவிர்க்கலாம். அதாவது உங்களுடைய முன்கோபத்தால தான் அது நடக்கும்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் வந்து உங்க ராசியில உட்காந்துருக்கிறதுனால முன்கோபம் வந்து சட்டு சட்டு சட்டுன்னு வரும். அது நியாயமான கோபம் தான், இருந்தாலும் வந்து எதிர்பார்த்துல, அதாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து தப்பா தெரியும். ஸோ அதனால கோபப்படாம கொஞ்சம் பொறுமையை கையாண்டு சொன்னீங்கன்னா அவங்க வந்து அதை புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி சொல்லலாம். பரிகாரம், அதாவது சூரிய பகவான் வந்து ராஜாவா வராரு இந்த வருஷம். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா இந்த சூரிய பகவானுடைய தானியம்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. ஸோ கோதுமை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அதாவது எந்த டைம் வேணாலும் கொடுக்கலாம், இந்த நேரம் தான் அந்த நேரம்னு கிடையாது, எந்த நேரம் வேணாலும் கொடுக்கலாம். அதாவது பசுமாடுன்னும் போது முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த விதமான பசுமாட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் எல்லா விதத்துலையும் வந்து நன்மைகள் உண்டாகும்னு சொல்லி சொல்லலாம், பிரச்சனைகள் தீர்ந்து. இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்க தசா புத்தி ராசி கட்டத்தை வச்சு தான் வந்து முழு பலன்கள் வந்து கணிச்சு சொல்ல முடியும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.